சஷ்டியைப் போலவே கிருத்திகை நாளும் முருகபெருமானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. இந்நாளில் முருகனை வழிபடுபவர்களுக்கு சுப காரிய தடைகள் அகலும், புத்திரபேறு உண்டாகும், செல்வம் சேரும், கிரக தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். கிருத்திகை அன்று காலையிலேயே எழுந்து முழுநேர விரதம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவசம், முருகன் ஸ்தோத்திரங்கள், முருகனுடைய புராண வரலாற்று கதைகள் ஆகியவற்றை படிக்கலாம். விரதம் இருப்பவர்கள் பொதுவாக உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். பால், பழம் சிலர் அருந்துவதுண்டு. உப்பில்லா உணவை எடுத்துக்கொள்வது இந்த கிருத்திகை விரதத்தின் மிக முக்கியமான அம்சமாகும். எனவே நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் உப்பில்லாமல் எடுத்துக்கொள்வது நல்லது. முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், ரவை கேசரி போன்றவை நைவேத்தியம் படைக்கலாம். மேலும் செவ்வரளி மலர், செம்பருத்தி, செண்பகம், ரோஜா போன்ற சிவப்பு நிற மலர்களை கொண்டு முருகனை அலங்கரிப்பது விசேஷமானது. மாத கிருத்திகையில் புண்ணிய ஸ்தலங்களில் நீராடுவது, முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது அல்லது வீட்டில் பூஜை செய்பவர்கள் முருகனுக்கு உகந்த அபிஷேக பொருட்களை கொண்டு பூஜை செய்யலாம். வாழ்வில் பதினாறு வகையான செல்வங்களையும் பெற மகிழ்ச்சியான வாழ்வை வாழ கிருத்திகை விரதத்தை மேற்கொண்டால் நல்ல பலன் தரும். எனவே இத்தகைய மாத கிருத்திகையில் முருகனை வழிபட்டு அனைவரும் பலன் பெறுவோம்.